திருவாரூர் மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் தொழில் முனைய பயன்பெறும் வகையில் நூத்தி பத்து கோடியே ஏழு லட்சம் ரூபாய் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா ஆகியோர் வழங்கினர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சேலம் மாவட்டத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக அனைத்து மாவட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நேரடி வங்கிக் கடன் உதவி மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை தொழில் முனைய கடனுதவிகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து திருவாரூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் திருவாரூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு குழுக்களில் உள்ள பதிமூன்றாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் நூத்தி பத்து கோடியே ஏழு லட்சம் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா ஆகியோர் வழங்கினர். மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் அடையாள அட்டை நகர மற்றும் புறநகர் பேருந்துகளில் இருபத்தைந்து கிலோ மீட்டர் வரை மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருட்கள் இலவசமாக எடுத்துக்கொண்டு பயணிக்கலாம். முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீடு திட்டத்தின் முதன்மை சான்றாகவும் கருதப்படுவர். கோ ஆப்டெக்ஸ் துறையிலிருந்து வாங்கும் பொருட்களுக்கு ஏற்கனவே உள்ள தள்ளுபடிக்கு மேல் ஐந்து சதவீதம் கூடுதல் தள்ளுபடி வழங்கப்படும். கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் உற்பத்தி துறையால் வழங்கப்படும் பல்வேறு கடன்களை பெறுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஆவின் தயாரிப்புகளான நெய், பால்கோவா, மைசூர் பாக்கு, காஜி கத்லி, பாதுஷா, வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி ஆகிய பொருட்களில் சலுகை பெறலாம். மாநிலம் முழுவதும் உள்ள இ சேவை மையத்தை பயன்படுத்துபவர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி கிடைக்கும் என மகளிர் திட்ட இயக்குநர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குநர் பொன்னம்பலம், மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் அசோகன், மாவட்ட முன்னோடி வங்கியின் மேலாளர் ரங்கநாதன் பிரபு மற்றும் இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி, தஞ்சாவூர் மத்திய கூட்டுறவு வங்கிகளின் மேலாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆமா, செல்வ செல்வ கணபதி மகளிர் சுய குழு, சிகரம் மகளிர் மகளிர் சுய குழு, மகளிர் சுய குழு, தாமரை மகளிர் சுய குழு.